ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
திருமால் மக்களுக்காக மருத்துவராக தோன்றிய நாளே தன்வந்திரி ஜெயந்தி ஆகும். நோய் வராமல் நல்ல உடல் ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் கிடைக்க தன்வந்திரி வழிபாடு செய்யப்படுகிறது. தன்வந்திரி விஷ்ணு அம்சமாக பின்னிரு கரங்களில் சங்கு சக்கரத்துடன் முன் கையில் அட்டை பூச்சியை ஏந்தியும் இடக்கையில் அமிர்த கலசத்துடன் காட்சியளிக்கின்றார். அக்கால மருத்துவத் துறையில் நோயாளியின் உடலிலிருந்து கெட்ட இரத்தத்தை உறிஞ்சி எடுத்து நோயை குணமாக்க அட்டைப்பூச்சிகள் பயன்படுத்தப்பட்டு வந்தன. திருமாலின் இருபத்தி நான்கு அவதாரங்களில் பதினேழாவது அவதாரம் தன்வந்திரி அவதாரமாகும். இந்து மதத்தில் தன்வந்திரி உடல் நலத்திற்காக வழிபடக்கூடிய கடவுளாவார். தன்வந்திரியை தேவர்கள் மருத்துவர் என்று கூறலாம். தன்வந்திரி அவதாரம். அசுரர்கள் எப்போதும் தேவர்களை துன்புறுத்தும் சுபாவம் கொண்டவர்கள். தேவர்களது சொகுசு வாழ்வு தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் தேவர்களுடன் சண்டையிடுவது உண்டு. தேவர்களை விட அசுரர்கள் பலசாலிகள். அசுரர்களின் இருந்து தங்களை காக்குமாறு தேவர்கள் மும்மூர்த்திகளிடம் சரணடைந்தனர். சாகா வரம் கொண்ட அமிர்தத்தை உண்டால் என்றென்றும் சாவு கிடையாது. அமிர்தத்தை பெற பாற்கடலை தேவர்கள் அசுரர்களின் உதவியுடன் கடைந்தனர். பாற்கடலை கடையும் போது ஆலகால விஷம் வந்தது. அதை சிவபெருமான் எடுத்து கொண்டதால் அதை அடுத்த காமதேனு, கற்பக விருட்சம், ஐராவதம், மூதேவி, மகாலட்சுமி தோன்றினர். கடைசியாக அமிர்தத்துடன் விஷ்ணுவின் அவதாரமான தன்வந்திரி தோன்றினார். இவரின் திருக்கரத்தில் உள்ள கலசத்திலிருந்து வழங்கிய அமிர்தத்தை தேவர்கள் உண்டதால் சாகாவரம் பெற்றனர். ஹிமோ என்ற அரசனுக்கு திருமணமான நான்காவது நாள் பாம்பு கடித்து இறக்க நேரிடும் என்று சாபம் இருந்தது. இதை அறிந்த அவள் மனைவி அந்த நாள் இரவில் கணவனை சுற்றிலும் ஏராளமான விளக்குகள் ஏற்றி நடுவே ஆபரணங்களையும் வைத்து கணவனுக்கு புராணக் கதை கூறி தூங்காது பார்த்து கொண்டாளாம். பாம்பு உருவத்தில் வந்த யமன் தீப ஒளியில் ஆபரணங்களின் பிரகாசத்தில் கூசவே காலை வரை காத்திருந்துவிட்டு திரும்பி சென்றதாகவும் மனைவி யமனிடமிருந்து காப்பாற்றியதாகவும் கருக்கதை உள்ளது. தன்வந்திரி நாளன்று தன்னை சுற்றிலும் தீபங்கள் ஏற்றி தன் மனைவி காப்பாற்றியது தன்வந்திரி கடவுளே காரணம் என்று மன்னன் நம்பினான். மக்கள் அனைவரையும் தன்திரியோஸ் தினத்தன்று இரவில் யமதீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
ஐப்பசி மாத அமாவாசை இரண்டு நாட்களுக்கு முன்பாக வரும் திரியோதசி நாளன்று தீபாவளி திருநாள் துவங்கிவிடுகிறது. அன்று தன்வந்திரி ஜெயந்தி, தந்திரியோஸ் என்றும் சொல்வர். வைணவ ஆலயங்களில் தன்வந்திரிக்கென்று தனி சன்னதி உள்ளது. திருவரங்கம் ஆலயத்தில் தன்வந்திரி சன்னதி பிரசித்தமானது. தன்வந்திரி ஹோமம் செய்வதால் நோய் தீரும். கோவையிலும் கேரளாவிலும் தன்வந்திரி பகவானுக்கு ஆலயம் உள்ளன. நோய்கள் எல்லாம் தீர்க்கும் தன்வந்திரி பகவானின் மூல மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வ ஆமய விநாசனாய கிரைலோக்கிய நாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. மந்திரங்களுக்கு சக்தியும் பலமும் அளவிட முடியாது. தன்வந்திரி ஜெயந்தி அன்று கோதுமை மாவும் வெல்லமும் சேர்த்து தயாரித்து அமிர்தத்தை நைவேத்தியம் படைக்கலாம். தன்வந்திரி போற்றி சொல்லி நோய்களிலிருந்து விடுபடலாம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.